DD Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். எத்திக்கும் தித்திக்கும் முருகா நிகழ்ச்சியில் முருகப்பெருமானை தரிசிக்கிறோம். ஒவ்வொரு நாளுமே அந்த குமரக்கடவுளோட மகிமைகள், நிகழ்த்திய அற்புதங்கள், தலபுராணங்கள் இதையெல்லாம் கேட்கிறப்ப நிச்சயமாக நம்ம அத்தனை பேருக்குமே முருக பக்தியானது அதிகரிக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம கேட்டால்தான், நாம் உணர்ந்தால்தான் அதை நம்மால் அனுபவிக்க முடியும். முருகப்பெருமானுக்கு எத்தனை திருத்தலங்கள் சொல்ல முடியாது. முருகப்பெருமானுக்கு 6 முகங்கள். ஆனால் எத்தனை ஆலயங்கள் முருகப்பெருமானுக்கு அப்படின்னா கணக்கிட முடியாத ஆலயங்கள். இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ண போகிற இடமும் குருந்தமலை அப்படின்னு பேர். இந்த மலைக்கு பேர் குருந்தமலைன்னு பேர். இந்த மலையில் முருகப்பெருமான் காட்சி தருகிறார். இது எங்கே இருக்குது அப்படின்னா கோயம்புத்தூர் பக்கத்தில் மேட்டுப்பாளையம். மேட்டுப்பாளையம் பக்கத்தில் காரமடை அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. காரமடை ரங்கநாதர், அங்கே இருக்கிற பெருமாள் கோவில் அத்தனை விசேஷம். திருப்பதிக்கு இணையாக சொல்வார்கள் காரமடை ரங்கநாதரை சொல்லுவாங்க. அந்த காரமடையிலிருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தொலைவில் இந்த குருந்தமலையானது அமைந்திருக்கிறது. இந்த குருந்தமலை பார்த்தீங்கன்னா 108 படிகள், அவ்வளோதான். 108 படி சுலபமாக ஏறி மலைக்கு மேலே போயிடலாம். இங்கே இருக்கிற முருகப்பெருமான் பார்த்தீங்கன்னா ஒரு 4.5 அடி உயரம், நின்ற திருக்கோலம், வலது கையில் தண்டம் சுமந்திருக்கிறார். இந்த முருகப்பெருமான் அத்துணை அழகானவர், ரொம்ப அற்புதமானவர் இந்த முருகப்பெருமான் திருவடிவம். இவர் பார்த்தீங்கன்னா காலங்கார்த்தால பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தையாக தோற்றம் தருவாராம். சாயங்காலம் இந்த முருகப்பெருமானை தரிசனம் பண்ணால் ஒரு முதியவராக தரிசனம் தருவாராம். இந்த முருகப்பெருமான் பெயர் என்ன அப்படின்னா குழந்தை வேலாயுத சுவாமி. முருகப்பெருமான் பேரே குழந்தை வேலாயுத சுவாமி. இவர் பார்த்தீங்கன்னா கொடிமரத்தோடு இந்த ஆலயமானது காணப்படுகிறது. இந்த ஆலயத்தில், முருகப்பெருமான் ஆலயத்தில் அலங்காரங்கள் ரொம்ப சிறப்பு. முருகப்பெருமானுக்கு இங்கே 2 அலங்காரங்கள் சிறப்பு. ஒன்று ராஜ அலங்காரம், இன்னொன்று வேடுவ அலங்காரம். இந்த 2 அலங்காரமும் இந்த திருத்தலத்தில் சிறப்பு. சுமார் ஒரு 750-800 ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்து இந்த ஆலயமானது காணப்படுகிறது.
குருந்த மலை அப்படின்னா குருந்த மரம் அப்படின்னு ஒரு மரம் உண்டு. குருந்த மரம். இந்த குருந்த மரத்தில் செடி மாதிரியும் இருக்கும், கொஞ்சம் உயரமாகவும் இருக்கும். இதில் பூக்கக்கூடிய அந்த பூக்கள் வெண்ணிறத்தில் காணப்படும். இந்த குருந்த மலை முருகப்பெருமானுக்கு ரொம்ப பிடிச்சது. குருந்த மரம்ங்கிறதே பிடிக்கும். இந்த குருந்த மரம் தான் இங்கே தல விருட்சம். என்ன காரணத்தினால இந்த இடத்துல குருந்த மலை அப்படின்னு பேர் வந்தது அப்படின்னா, அகத்திய பெருமான் நம்ம அத்தனை பேருக்குமே தெரியும். அகத்திய பெருமான் இந்த திருத்தலத்திற்கு வருகிறாராம். எங்க? குருந்தமலைக்கு. சிவபெருமானை நினைச்சு தவம் இருக்காராம். முருகப்பெருமானையும் வணங்குகிறார். அகத்தியர் பூஜித்த லிங்கமானது இந்த திருத்தலத்தில் அகத்திய லிங்கம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த முருகப்பெருமானது தரிசனம் வேண்டி முருகப்பெருமான் தனக்கு திருக்காட்சி தரணுங்கிறதுக்காக ஒரு குருந்த மரத்தடியில் அகத்திய பெருமான் தவம் இருக்கிறார். முருகப்பெருமான் காட்சி கொடுக்கிறார். அதாவது குரு இருந்த மலை. யாரு குருனா யாரு? முருகப்பெருமான். அந்த மலையில தானே அந்த குரு, அந்த மரத்துல தானே அவருக்கு காட்சி கொடுத்திருக்கார். குருந்த மரத்துல தானே காட்சி கொடுத்திருக்கார். அங்கே தானே தோன்றி அவருக்கு அனுகிரகம் பண்ணியிருக்கார். அதனால குரு இருந்த மலை அப்படிங்கிறதுனால குருவிருந்த மலை, குருந்த மலை அப்படின்னு இந்த மலைக்கு பெயர் வந்ததற்கு காரணம் சொல்கிறார்கள். இந்த குருந்த மரம் அப்படிங்கிறதே, பொதுவாக குருந்த மரம்ங்கிறதே இறைவனோடு தொடர்புடையது. நீங்கள் இன்னொரு இடத்துல எங்கே பார்க்கலாம் இந்த குருந்த மலை, குருந்த மரத்தை எங்கே பார்க்கலாம்னா திருப்பெருந்துறை மாணிக்க வாசகர். இந்த மாணிக்க வாசகர் இறைவனது தரிசனம் வேண்டி திருப்பெருந்துறையில் ஒரு குருந்த மரத்தின் அடியில் தான் தியானம் இருக்கார். குருந்த மரத்தின் அடியில் தியானம் இருக்கக்கூடிய மாணிக்க வாசகரை சிவபெருமான் ஆட்கொள்கிறார். சிவபுராணம் எழுத வைக்கிறார். ஆக இந்த குருந்தமலைக்கு என்ன சிறப்புங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியும். எந்த அளவுக்கு இறைவனோடு தொடர்புடையது குருந்த மரம் அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சுக்க முடியும். இந்த மலையில குருந்த செடிகளை நடுவது அத்தனை சிறப்பானதாக சொல்லப்படுகிறது. இந்த மலைக்கு தரிசனம் பண்ண போறவங்க இங்க ஒரு குருந்த செடியை நட்டுட்டோம் அப்படின்னா அது அளவற்ற புண்ணியங்களை நமக்கு கொடுப்பதாக சொல்லப்படுகிறது. அத்தனை விசேஷமான திருத்தலம் குருந்தமலை. போகர் பெருமான் தன்னோட ஒரு நூலில் ஒரு காண்டத்தில் இந்த குருந்தமலையை பற்றி சொல்லியிருக்கிறார். இந்த குருந்தமலைக்கு எத்தனை சிறப்பு அப்படிங்கிறத போகர் பெருமானே சொல்லியிருக்கிறார். அப்படின்னா அத்தனை பழமையான மலை. இன்னொரு நிகழ்வு சொல்லுவாங்க.
இந்த மலையோடு தொடர்புபடுத்தி ஒரு சம்பவம். பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் சில வணிகர்கள் இந்த பகுதி வழியாக செல்கிறார்கள். என்ன பண்ணுவாங்க, சேர தேசத்தில் அந்த காலத்தில் சில பொருட்களை வாங்கி கொண்டு மைசூர் போன்ற பல பகுதிகளுக்கு சென்று அதை விற்பாங்க. நம்ம பார்ப்போம் இல்லையா, இன்றைக்கி வியாபாரிகள்லாம் எப்படி, இன்றைக்கெல்லாம் ஒரு கடை இருக்குது, ஒரு டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் இருக்குது, நேராக போய் நம்ம வாங்கிக்கிறோம். ஒரு 50-60 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா கடைகள் இருந்தாலுமே ஒரு பொருள் வாங்கணுன்னா வீட்டு வாசலில் வருவாங்க, அந்த பொருளை கொண்டு வருவாங்க, அப்படி தான் நம்ம வாங்குவோம். இதே இது 100-200 வருடங்களுக்கு முன்னால் பார்த்தோம் அப்படின்னா மொத்தமாக பொருட்களை வாங்கி பொதி மாடுகள்னு சொல்லுவாங்க, இந்த மாடுகள் மேலே ஏற்றி வச்சு இந்த வியாபாரிகள் ஊர் ஊராக போவாங்க, எல்லாம் விற்று முடிச்சுட்டு அவங்க ஊருக்கு வருவாங்க. அதுபோல் சில வியாபாரிகள் கொங்கு தேசத்தைச் சேர்ந்தவர்கள் இங்கிருந்து புறப்படுறாங்களாம். சேர தேசத்திலிருந்து பொருட்களை வாங்கி கொண்டு மைசூருக்கு செல்கிறார்கள். மைசூருக்கு எப்படி போகணும்? கொங்கு தேசத்திலிருந்து இந்த குருந்தமலை சத்தியமங்கலம் வழியாக போகணும். அவர்கள் என்னென்ன பொருட்களை வாங்கி செல்கிறார்கள் அப்படின்னா மிளகு, லவங்கம், கிராம்பு. இந்த வாசனை பொருட்கள்லாம் சேர தேசத்தில் ரொம்ப சிறப்பு, ரொம்ப அபரிமிதமாக விளையும். அவற்றையெல்லாம் வாங்கி கொண்டு பொதிமாடுகள் மேலே வச்சுண்டு அந்த பொதிமாடுகளை ஓட்டிக்கொண்டு இந்த வியாபாரிகள் ஒவ்வொரு ஊராக சென்று மைசூரை நோக்கி போய்கொண்டிருக்கிறார்கள். அப்படி ஒரு நாள் ராத்திரி இந்த குருந்தமலைக்கு வராங்க. இந்த குருந்தமலை அடிவாரத்தில் இரவு பொழுது ஆகிவிட்டதுனால நம்ம இன்னைக்கு இங்கே தங்கிடுவோம், இன்னைக்கு தங்கிட்டு நம்ம அப்புறமா நாளைக்கு புறப்படுவோம்னு அந்த வியாபாரிகள் தங்குகிறார்கள். அந்த பொதிமாடுகள் மேலே அந்த மூட்டைகள் அத்தனையும் அப்படியே இருக்குது. என்னென்ன மூட்டை? மிளகு, லவங்கம், கிராம்பு, இந்த மூட்டைகள்லாம் இருக்குது. இதெல்லாம் ரொம்ப காஸ்ட்லி, ரொம்ப விலை உயர்ந்தது. அந்த மூட்டைகள்லாம் இருக்குது. வியாபாரிகள் படுத்துக் கொள்கிறார்கள். அன்னைக்கு ராத்திரி ஒரு சிறுவன் வருகிறான். ஒரு சிறுவன் வந்து கேட்கிறான், ஒரு ஆடு மாடு மேய்க்கிற பையன் மாதிரி இருக்கான். இந்த வியாபாரிகள் கிட்ட கேட்கிறான், இதில் என்ன மூட்டை வச்சுருக்கீங்க? சாதாரணமாக கேட்கிறான். இவன் யாரா இத்தனோண்டு பையன் வந்து நம்மக்கிட்ட கேட்குறான், இவங்கிட்ட இதுக்கு இதெல்லாம் நம்ம சொல்லணும்? மிளகு, லவங்கம், கிராம்புன்னா இவன் ஊரில் யார்ட்டியான்னு சொல்லியாச்சுன்னா இவங்க எல்லாரையும் ராத்திரியில் எல்லாத்தையும் களவாடிட்டு போயிடுவாங்க, எதுக்காக இந்த பையன்கிட்ட உண்மையை சொல்லணும் அப்படின்னுட்டு இந்த வியாபாரிகள் அத்தனை பேர் என்ன சொல்கிறாங்களாம், அப்பா இதெல்லாம் தவிட்டு மூட்டைப்பா அப்படிங்கிறாங்க. இந்த பையன் இங்கேருந்து போயிட்டான். பையன் போயாச்சு. அடுத்த நாள் காலையில் பொழுது விடியறது. இந்த வியாபாரிகள் அத்தனை பேரும் நீராடி விட்டு தங்களது இந்த பொதிமாடு இருக்குது பார்த்தீங்களா, இந்த பொதிமாடை ஓட்டிண்டு மைசூரை நோக்கி போகலான்னு எந்திரிக்கிறாங்க. எல்லாம் குளிச்சு குளிச்சு முடிச்சுட்டு எல்லாம் கிளம்புறதுக்காக சரி பார்ப்பதற்காக சும்மா அந்த மூட்டையை கொஞ்சம் பிரித்து பார்க்குறாங்க. பார்த்தா தவிடாக காணப்படுகிறது.
ஒரு வியாபாரிக்குத்தான் அப்படின்னு பார்த்தா எல்லா வியாபாரிகளும் தங்களது பொதிமாடுகள் மேல் இருக்கக்கூடிய அதை திறந்து பார்க்குறாங்க. எல்லாமே தவிடு மூட்டைகளாக காணப்படுகிறது. வியாபாரிகள் அத்தனை பேரும் பதை பதைக்கிறார்கள். ஏன்னா எத்தனையோ பொருள் கொடுத்து வாங்கின பொருட்கள், அந்த மிளகு, லவங்கம், கிராம்பு இதெல்லாம் தவிடு மூட்டைன்னா தவிடுக்கு வேல்யூ கிடையாது, மதிப்பு கிடையாது. என்னடாதுன்னு சொல்லிட்டு இந்த வியாபாரிகள் ஒருவருக்கொருவர் பேசிக்கொள்கிற போதுதான் அவர்களில் ஒருவர் சொல்கிறார், நேற்று வந்த சிறுவன் சாதாரணமானவனாக இருக்க முடியாது, இந்த குருந்த மலையின் மேல் இருக்கக்கூடிய முருகப்பெருமானாகத்தான் இருக்க முடியும் அப்படின்னு அவர் சொல்கிற போது அத்தனை வியாபாரிகளும் ஏற்றுக்கொண்டு ஆலயத்திற்கு சென்று முருகப்பெருமானை வழிபடுகிறார்கள். அந்த முருகப்பெருமானை வழிபட்ட பிறகு தங்களது தவறை உணர்ந்து மன்னிப்பு கேட்கிறார்கள். முருகா, நேற்றுக்கு ராத்திரி ஒரு சிறுவனாக வந்து எங்களிடம் ஒரு திருவிளையாடலை நிகழ்த்தினாய். இந்த வண்டியில் என்ன இருக்குன்னு கேட்ட, மாடுகள் மேலே என்ன இருக்குன்னு கேட்ட, நாங்கள் தவிடு மூட்டைகள்னு சும்மா சொன்னோம், ஆனால் அத்தனையும் தவிடு மூட்டைகளாக மாறிவிட்டன. நாங்கள் எத்தனையோ பணத்தை போட்டு பொருட்களை சேர தேசத்தில் வாங்கி கொண்டு மைசூருக்கு சென்று கொண்டிருக்கிறோம். எங்களது பொழப்பே இதுதான், நீதான்ப்பா கருணை வைக்கணும்னு முருகப்பெருமானை பிரார்த்தனை செய்கிறார்கள். முருகப்பெருமான் அசரீரியாக அவர்களுக்கு வாக்கு சொல்கிறான், உங்களது பொதிமாடுகள் மேலே என்னென்ன இருந்தனவோ அவை அத்தனையும் இப்போது திரும்பிவிட்டன, போய் பாருங்க. முருகன் சொல்றான். வந்து பார்க்கறாங்க, தவிடு மூட்டைகளாக இருந்த அத்தனையும் அவர்கள் என்ன வைத்திருந்தார்களோ அதுவாகவே மாறிவிட்டன. இந்த நிகழ்வு இந்த திருத்தலத்தில் நடந்தது. இதுக்கு என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இது பல கோவில்களில் நீங்கள் பார்க்க முடியும். இந்த நிகழ்வு வந்து பல திருத்தலங்களில் பார்க்க முடியும். கும்பகோணத்தில் பார்த்தீங்கன்னா கரும்பாயிரம் விநாயகர்னு ஒரு விநாயகர் இருக்கார். கும்பகோணம் டவுனில் இருக்கார், கரும்பாயிரம் பிள்ளையார்னு பேர். அங்கேயும் இதே போல ஒரு சம்பவம். வணிகர்களை அந்த விநாயகப் பெருமான் ஒரு சிறுவனாக வந்து விசாரிக்கிற போது உண்மையான பொருளை சொல்லாமல் வேறு ஒரு பொருளை சொல்வார்கள். அது அதுவாகவே மாறிவிடும். திரும்ப தெய்வத்தை வணங்கி தங்களது குறைக்கு மன்னிப்பு கேட்டு அந்த வியாபாரிகள் வருந்துகிற போது அந்த பழைய பொருளே திரும்பிவிடும். இதை வச்சு நம்ம என்ன பார்க்கணும்னா, அந்த காலத்திலேயே பாருங்க, எந்த ஒரு சந்தர்ப்பமாக இருந்தாலும் பொய் சொல்லக்கூடாது அப்படிங்கிறத தெய்வம் நமக்கு உணர்த்துகிறது. ஒரு ஆலயத்தில் தான் அன்றைக்கு பார்த்தீங்கன்னா கல்வி சாலைகள் நடந்து வந்தன. ஒரு தெய்வம்தான் பல நியதிகளை பல நீதிகளை நமக்கு உணர்த்தின. எத்தகைய கஷ்டமாக இருந்தாலும் பொய் சொல்லாமல் வாழப் பழகு, உண்மையை மட்டுமே சொல்லு, உனக்கு ஆதாயம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக நீ இப்படி சொல்லாத அப்படிங்கிறதெல்லாம் நிறைய நிகழ்ந்திருக்கின்றன. அதைத்தான் இந்த குருந்தமலை சம்பவமானது நமக்கு உணர்த்துகிறது. இந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மலைக்கு மேலே இருக்கக்கூடிய கோவில்னா தீர்த்தங்கள் ரொம்ப சிறப்பு.
சுனைன்னு சொல்லுவோம். அந்த தீர்த்தத்தினுடைய சுவையே ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த தீர்த்தத்தினுடைய டேஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, எந்த விதமான அப்பழுக்கும் இல்லாமல் இருக்கும். அங்கெல்லாம் கண்ணை மூடிட்டு தண்ணியை குடிக்கலாம். ஒரு நகரத்தில் அப்படி குடிக்க முடியாது, நமக்கு என்னாகும் சொல்ல முடியாது. மலைக்கு மேலே இருக்கக்கூடிய தீர்த்தம் அப்படிங்கிறது பல மூலிகைகளோட படறதுனால, மூலிகைகளை கடந்து வர்றதுனால அந்த மூலிகையோட சாரும் அதில் இருக்கும். அதனால் நமக்கு எந்த விதமான உடல் உபாதையும் இருக்காது. இந்த இடத்துல மயில் வடிவ சுனை அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த சுனையை பார்த்தாலே ஒரு மயில் மாதிரி இருக்குமா. இங்கே இருக்கக்கூடிய பல சுனைகளில் இந்த மயில் வடிவ சுனை ரொம்ப முக்கியம். அந்த சுனையில் இருக்கிற தீர்த்தத்தை எடுத்து தான் முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் செய்வார்கள். அது மட்டுமல்ல, வருடத்தில் ஒரு முறை இந்த தீர்த்தத்தை சுமந்து கொண்டு பழனிக்கு சென்று முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் செய்வார்கள். அந்த காலத்தில் தீர்த்தமானது எப்படி போற்றப்பட்டது அப்படின்னா, ஒரு இடத்துல இருக்கிற தீர்த்தத்தை, புனிதமான தீர்த்தத்தை சுமந்து கொண்டு போய் இன்னொரு இடத்துல இருக்கிற தெய்வத்திற்கு அபிஷேகம் செய்வார்கள். அப்படிதான் கொடுமுடி, ஈரோடு பக்கத்தில் கொடுமுடி, அந்த கொடுமுடியில் காவிரி ஆறு, அந்த காவிரி ஆறு தீர்த்தத்தை சுமந்து கொண்டு பழனிக்கு சென்று முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் செய்து வைப்பார்கள். இந்த ஆலயத்தில், குருந்தமலை ஆலயத்தில் இருக்கிற மயில் வடிவ சுனை அத்தனை சிறப்பு வாய்ந்தது. அதே சமயத்தில் இந்த முருகப்பெருமான் பல அற்புதங்களை நிகழ்த்தி இருக்கான். தன்னோட பக்தர்களோட வாழ்க்கையில் பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு பக்தரோட வீட்டில், குருந்தமலை முருகப்பெருமானை வணங்குகின்ற ஒரு பக்தருடைய வீட்டில் ஒரு நாளைக்கு திருடன் வந்துட்டானா. ராத்திரியில் வீட்டில் இருக்கிறவங்க தூங்கிட்டு இருக்காங்க. திடீர்னு முருகப்பெருமான் அவர்களுக்கு முன்னால் தோன்றி அவர்களை எழுப்பி வீட்டில் திருடன் வந்திருக்கிறத சொல்கிறாராம். அவங்க உடனே எழுந்து குரல் கொடுத்து பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்களை எழுப்பி இந்த திருடனை விரட்டினாங்களாம். இன்னொரு விஷயம், இதுபோல் நிறைய சம்பவங்கள் இந்த ஆலயம் தொடர்பாக பார்க்க முடியும். ஒரு குழந்தை ஒரு காசை முழுங்கெடுத்தான். முருகப்பெருமானை வந்து இந்த குழந்தை காசை முழுங்கெடுத்து அப்படின்னு சொல்லி அந்த குழந்தையை காப்பாற்றுகிறானாம். இதுபோல குருந்தமலை முருகனது அற்புதங்கள் ஏராளம். நாளைய நிகழ்ச்சியில் ஒரு புதிய அனுபவத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.